arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மிக அதிக அளவுக்கு வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சியை ஒடுக்கிறதுக்கு என்ன வழி? அந்த வழிகளை தான் பாரதிய ஜனதா கட்சி செய்கிறது. என்ஐஏ அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. விடுதலை புலிக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. புதிய அமைப்புகள் தொடங்குறதா சொன்னாங்க. பல்வேறு விஷயங்களை மையப்படுத்தி நாம் தமிழர் கட்சியை எப்படி முடக்குவது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள பாஜக உள்ள வருது அப்படின்னு பரவலாக பேசப்படுகிறது. சரி, இந்த பரவலாக பேசப்படுவதற்கான காரணம் என்ன? இப்போ அண்ணாமலை தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமமுக ஓபிஎஸோட ஒரு கூட்டணி வச்சு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறப்போகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது சதவீத ஓட்டு, இருபத்தி மூணு சதவீத ஓட்டு என்கிற லெவலுக்கு வரப்போகுதுங்கிறத ஒரு பொய்யான கருத்து கணிப்புகளை திணிக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை நம்ம குறைச்சி மதிப்பிடல. அண்ணாமலை சிறப்பாக செயல்படுறாரு. செந்தில் பாலாஜி என்ற ஒருவரை மட்டுமே தூக்கி ஜெயிலில் வைக்கணும்னு பிளான் பண்ணி திட்டம் போட்டு பழி வாங்கினாரு. மற்ற அமைச்சர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டாரு. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கைக்குள் வைத்துக் கொண்டு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கின இவர்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் எப்படி இருபத்தி மூணு சதவீத ஓட்டு, பத்தொன்பது சதவீத ஓட்டு இப்படி வாங்க முடியும்? அப்ப தனக்கு இடையூறாக உள்ள ஒரு கட்சி எது? நாம் தமிழர் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு எங்கே போகுது? நாம் தமிழர் கட்சிக்கு போகுது. அந்த ஓட்டுக்களை பாஜகவுக்கு அப்படியே திசை திருப்ப முடியுமா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? முடியாது. ஏன் முடியாது? பாரதிய ஜனதா கட்சி அரசியல் சித்தாந்தங்கள் என்பது இந்துத்துவா கொள்கையோட உள்ள வர்றாங்க. இந்துத்துவா கொள்கையோட உள்ள வர்றவங்க இங்க தமிழ்நாட்டு பாரம்பரிய மாரியம்மன், சங்கிலி கருப்பு இந்த இந்துத்துவாவுல வரல, அவர்கள் ஆரிய இந்துத்துவாவில் வர்றாங்க. அதனால தமிழ்நாட்டில் அது எடுபடாது. அப்ப வேற வழியே இல்லை. அவர்கள் எப்போதுமே அந்த ஆரிய சித்தாந்தத்தோடு தான் இருப்பார்கள். ஆரிய சித்தாந்தத்தை கைவிட்டு விட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழ் கலாச்சாரம் சார்ந்த கோவில்கள், மாரியம்மன், சங்கிலி கருப்பு, முனியாண்டி இந்த மாதிரி கோவில்களை அதன் சார்ந்த இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வரமாட்டாங்க. ஒருபோதும் ஆர் எஸ் எஸ் அந்த வேலையை செய்யாது. அவர்கள் ஆரிய பாப்பார கூட்டமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டிலே அரசியல் சித்து வேலைகளை செய்து எப்படியாவது ஓட்டு வங்கிகளை பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆரிய பாப்பாத்தி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அந்த ஆரிய கூட்டம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்தில் நெருங்க முடியவில்லை. அதற்கான காரணம் தமிழ் பெண் அம்மையார் சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவோடு இருந்ததுதான். அதற்கு மிகப்பெரிய தடை. அதனால தான் அம்மையார் ஜெ சசிகலா அவர்கள் இன்றளவுக்கு ஆரிய பாப்பார கூட்டம் பழி வாங்கி கொண்டிருக்கிறது. அப்படி பழி வாங்கி இருக்கிற கூட்டம் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை வேற ஒரு கட்சிக்கு, அதாவது அவர் வந்து எங்க இருக்காரு? கர்நாடகத்தில் இருக்காரு. அவர் கட்சி தொடங்கி ஒரு சில ஆண்டுகள் கூட ஆகலை, ஒரு மூணு தேர்தலில் கூட நிற்கல. கிட்டத்தட்ட அது ஒரு லெட்டர் பேடு கட்சி. அந்த லெட்டர் பேடு கட்சிக்கு இவர்கள் வந்து அந்த சின்னத்தை, விவசாய சின்னத்தை கொடுக்கிறார்கள். யார் முன் வந்து முன்னாட வந்தாங்களோ அவங்களுக்கு அப்படின்னா ஆண்டாண்டு காலமாக ஒரு பத்து வருஷமாக அனைத்து தேர்தல்களையும் போட்டியிட்டு தொடர்ந்து தோல்விகளை சந்தித்தார்கள் என்பதை தாண்டி தொடர்ந்து ஓட்டு வங்கிகளை பெற்றிருக்கிறார்களே நாம் தமிழர் கட்சியினர். இவர்களுக்கு யார் பொறுப்பாவது? நீதிபதி சொல்றாரு, உங்களுக்கு விவசாய சின்னம் ராசி இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ராசி ராசி இல்லைங்கிறதெல்லாம் அவர் சொல்லணுங்கிறது இல்லை. அப்போ ராசி, ஜாதகம், சோசியம் இதையெல்லாம் ஒரு நீதிபதி சொல்லுகிறார் என்று சொன்னால் அப்ப இது பாஜகவினுடைய சதியா இல்லையா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே எழுகிறது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், அக்காமார்கள் இவர்கள் மத்தியிலும் எழுகிறது. உண்மையாகவே நாம் தமிழர் கட்சியை செயல் வடிவத்துக்குள்ள கொண்டு வரணும். அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள, அந்தந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். நிறைய குறைகள் இரண்டையுமே நம்ம சுட்டி காட்டிட்டு வர்றோம். நம்ம இன்னொரு சேனல்லையும் சரி, எதுலையுமே சரி. ஆகையினால நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட பயணத்திற்கு எப்படி போக போகுது, மக்கள் இதை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து மாவட்டங்களில் நம்ம தொடர்பு கொண்டு அங்கங்கே நண்பர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது எந்த சின்னம் கிடைச்சாலும் ஒரு வாரத்துக்குள்ள மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பங்களை மிகச் சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆயிரம் விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சி மேலே இருக்கலாம், சீமான் மேலே இருக்கலாம், துரைமுருகன் மேலே இருக்கலாம், ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த சின்னங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல கரெக்டாக மக்கள் மத்தியில் சேர்ப்பார்கள். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இப்போ எப்படிப்பட்ட சின்னத்தை கொடுக்க போறாங்க? சரி, எங்களுக்கு விவசாய சின்னம் கொடுக்கலங்கிற, எங்களுக்கு புலி சின்னம் கொடுன்னா கொடுத்துருவீங்களா? புலி சின்னம் இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சிக்கு புலி சின்னத்தை கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் மிக சுலபமாக போயிடும். கொடியிலையும் புலி சின்னம் இருக்கு. ஏன்னா இவர்கள் புலி புலி சின்னத்தின்னு தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டு போனதில்லை, கொடியை எடுத்துட்டு போனாலே போதும். அப்போ புலி சின்னத்தை கொடுத்து விடுங்கள் என்கிற அளவுக்கு விவாதங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் இசைமதிவாணன், காளியம்மாள் போன்ற நல்ல பேச்சாளர்கள், நல்ல பொறுப்பாளர்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு பல்வேறு கருத்துக்களை சென்று சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு சதவீத ஓட்டுகளை வாங்கியாக வேண்டும். அதற்கான தொழில்நுட்பத்தை இவர்கள் வந்து பயன்படுத்த தயாராக இருக்காங்க. அப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டத்தோட, விலை உயர்ந்த கைபேசியோட, தொழில்நுட்பத்தோட நாம் தமிழர் கட்சியினர் தயாராக இருக்காங்க. எந்த சின்னம் வந்தாலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆனால் இன்னொரு விஷயம், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள், இசைமதிவாணன், சீமான், இன்னும் பல்வேறு நபர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டியது நம்ம என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் விவசாய சின்னத்தை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகாவது முடிஞ்சவரை இந்த சின்ன இந்த தேர்தலுக்குள்ள விவசாய சின்னம் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனாலும் கூட இந்த தேர்தல் முடிந்த பின்னாலும் நீங்கள் வந்து சட்ட ரீதியாக போராட்டம் செய்தோ, நீங்கள் வந்து களத்தில் இறங்கியோ, நீதிமன்றம் சென்றோ விவசாய சின்னத்தை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். அது உங்களுக்கான பாத்தியப்பட்ட சின்னமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சின்னா அது விவசாய சின்னம் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ கர்நாடகாவில் வாங்கி இருக்க அந்த விவசாய சின்னம் வாங்கி இருக்கக்கூடிய அந்த நபர், அந்த கட்சி நிச்சயமாக ரெண்டு சதவீத ஓட்டு கூட வாங்காது. நிச்சயமாக அது தோத்து போகும். ஒரு வகையில் கூட டெபாசிட்டே வாங்காது அந்த கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய வீரரெட்டியே அவனா ஒருத்தன். ஆகையினால அவனுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அது வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி பழி வாங்கியது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் திமுகவும் உடன்பாடு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் முடிந்த பிறகும் சரி, தேர்தலுக்குள்ள சின்னம் கிடைக்கணும், கிடைக்கலனாலும் தேர்தல் முடிந்த பிறகாவது அந்த விவசாய சின்னத்தை மீண்டும் பெற்றே ஆக வேண்டும், மீண்டும் அது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு உறுதியோடு இருங்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஏன்னா நாம் தமிழர் கட்சின்னா விவசாய சின்னம், விவசாயிகளுக்கு கடுமையாக போராடுகிற சின்னம், விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சின்னம், தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்கள் என்று கடைசி வரை குரல் கொடுத்து கொண்டிருக்கிற, சாராய ஆலைகளை முற்றிலுமாக மூடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. மற்ற கட்சிகள் பெரிய அளவுக்கு எடுத்துக்கொண்டு போகல. அதனால தான் சொல்றோம், நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் என்பது கட்டாயம் கிடைக்க வேண்டும். அது இப்போ கிடைக்கலனாலும் அப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு கிடைக்கணும். இப்போ கிடைச்சாலும் நல்லதுதான், தேர்தல் முடிஞ்சு கிடைச்சாலும் நல்லதுதான். அவர்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதனை பயன்படுத்தி அவர்கள் முன்னோட்டமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் விவசாய சின்னத்தை அவர்கள் நாம் தமிழர் கட்சி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அப்படிங்கிறத தாண்டி பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள, அந்தந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு முப்பது தொகுதியில் பெரும்பாலும் வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை தான் நம்ம சொல்றோம். ஒரு சில பேர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நம்ம செய்தி போறோம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் இரண்டையுமே சொல்ல வேண்டியது. நம்ம ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கோம், வெறும் யூடியூப் சேனல் மட்டுமே பண்ணல. நான் ஒரு இருபது ஆண்டு பதினெட்டுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை துறையில் இருக்கேன், பத்தாண்டு காலமாக நிருபராக இருந்திருக்கேன், பத்தாண்டு காலமாக ஆசிரியராக இருந்திருக்கேன் பத்திரிகை துறையில், லகரம் ஒரு பத்திரிகையில். ஆகையினால நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கணும். நிறை குறைகளையும் நம்ம சுட்டி காட்டுறோம், ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இந்த தேர்தலுக்குள்ள கிடைக்கணும். ஏன்னா தேர்தல் முடிஞ்சாக அவர்கள் நீதிமன்றத்தின் முறையாக ஏற்படுத்தப்பட்டு நிச்சயமாக நீதிமன்றத்தின் வாயிலாக வாதிட்டாவது அந்த விவசாய சின்னத்தை அவர்கள் பெற்றாக வேண்டும் என்ற கருத்துக்களை தான் நம்ம சொல்றோம். சீமான் ஒருபோதும் மனம் தளர மாட்டார், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் தம்பிகளெல்லாம் மனம் தளராமல் இருக்கணும் அப்படின்னா அந்தந்த பகுதியில் கட்சி கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். இப்போ மண்ணச்சநல்லூர் பகுதியில் நான் ஒன்றிய செயலராக இருந்தேன், நான் ஒரு நூறு பேர்த்த கட்சியில் சேர்த்து விட்டேன். அவங்களுக்கு உறுப்பினர் கார்டும் கிடையாது, கட்சியிலையும் யாரும் இல்லாமல் இருக்காங்க. அதனால நான் கட்சிக்குள்ளே வரணுன்றது இல்லைங்க. கட்சியில் நான் சேர்த்து விட்டவங்களை இன்னும் புதுதாக நபர்களெல்லாம் சேருங்க. கட்சியில் பல பேரை சேர்க்காம அவங்கள டம்மியாக வச்சுக்கிட்டு நான் ஒரு ஆள் பழைய ஆளாவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில ஒன்றிய செயலர்கள் திருச்சியில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆகையினால கட்சியை நல்ல முறையில் கட்டமைப்பு பண்ணணும் அப்படிங்கிறதான் சொல்றேன். ஏன்னா திருச்சியில் கே நேரு, அன்பில் மகேஷ் இவர்களெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய வலிமையும் வல்லமையும் உள்ளவர்களை நீங்கள் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். சும்மா டம்மியாக உள்ள ஆட்களை கொண்டு வந்துட்டு சட்டவிரோத செயல்களை செய்பவர்களை நீங்கள் கட்சிக்குள்ளே வச்சுக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு வலிமையோடு இருக்கக்கூடிய கட்சி, தமிழ் தேசிய கட்சி. அந்த தமிழ் தேசிய கட்சி நல்ல கொள்கையோடு போய் கொண்டு இருக்கிற கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் கிடைக்க கிடைத்தே ஆக வேண்டும். கட்சி கட்டமைப்புகளை இன்னும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சிகளை உள்ளிருந்து சொல்லக்கூடிய தகவல். இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியில் நீக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்த்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து நீக்கப்பட்டவர்களெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்த்துங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஏன்னா கா எந்த காரணமுமே இல்லாமல் ஹிமாயின் போன்றவர்களால், துரைமுருகன் போன்றவர்களால், அவர்களுடைய சதியால் பல பேர் வந்து கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நம்ம சொன்னோம்னா தான் நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம எதிராக செய்தி போடுறோம் அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி நல்ல கட்சி தான்.
சீமானையும் நம்ம பெரிய அளவுக்கு குறைச்சி மதிப்பிடல. ஆனால் அவர்கள் கூட இருக்கிறவங்க ஒரு சில பேர் சில வேலைகள் செய்கிறார்கள். அவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களை பற்றி செய்தி நம்ம வெளியிடுவோம்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியில் இந்த நீக்கப்பட்டவர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்க. நம்ம நான் வந்து யாருக்குன்னு நான் பரிந்துரை பண்ண மாட்டேன். நிறைய பேர், பல லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் காரணமே இல்லாமல். துரைமுருகன், ஹிமாயின் போன்றவர்களால் காரணமே இல்லாமல் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனெல்லாம் ஒரு ஒழுங்கு நடவடிக்கையை ஏற்படுத்தி அவர்களெல்லாம் உள்ளே சேர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலகட்டங்களில் வீரிய நடை கொண்டு வெற்றி நடை போட வேண்டும் என்பதை தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.